அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து டைம் எடுத்து அவங்க கருத்துக்களை சேகரிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் இடையில அதிகமாக குறுக்கீடு செய்யலை, முடிய போகிற வரைக்கும் போட்டோன்னு சொல்லி விட்டுட்டேன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல கருத்தரங்கத்தில் கலந்து கொண்ட ஒரு திருப்தி எனக்கு இருக்கிறது. நிறைய தகவல்களை இங்கே எல்லோருமே பகிர்ந்து கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நான் சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். பொதுவாக மார்க்கத்தில் வந்து எந்த சட்டம் சொன்னாலும் ஷரியத்தினுடைய உயர் இலக்குகள் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு விஷயம் இருக்குது. இந்த அஞ்சு விஷயங்களும் நாம எந்த சட்டம் சொன்னாலும் அந்த சட்டத்துக்குள்ள பொருந்தி வரும், பொருந்தி வரணும். அப்படி வந்தா தான் அந்த சட்டம் செல்லும், இல்லைன்னா செல்லு செல்லாது. அந்த ஷரியத்தினுடைய உயர் இலக்குகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு விஷயத்தை பாதுகாக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அல் மக்காசிது ஷரியான்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து தீன், ஹிஃபுதுத்தீன், அதாவது மார்க்கப்பற்றை காப்பாற்றுவது. எந்த சட்டம் சொன்னாலும் அந்த சட்டத்துக்கு பின்னால இந்த விஷயம் இருக்கணும், இந்த இந்த ஒண்ணு இருக்கணும். உதாரணமா தொழுகை சொல்லி சொல்லுது மார்க்கம், தொழுகையை கட்டாயம்னு சொல்லுது. என்ன காரணம்? ஒரு மனிதனுடைய மார்க்கப்பற்றை காப்பாற்றுவது. நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது எல்லாமே அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஜிஹாது கடமையாக்கப்பட்டிருக்கு. ஜிஹாது கடமை எதற்கு? நாடு பிடிக்கிறதுக்கா? இல்ல, ஒரு நாட்டில் வாழக்கூடிய மக்களின் தீனை பாதுகாக்கிறதுக்கு. ஏன்னா அந்த நாட்டில் வந்து அந்த மக்கள் சிறுபான்மையா இருப்பாங்க, நீங்க அந்த தீனை பின்பற்றக்கூடாதுன்னு நெருக்கடி இருக்கும். இப்போ ஒரு இஸ்லாமிய நாடு என்ன செய்யும்னா அவங்களுடைய தீனை பாதுகாக்கிறதுக்கு ஜிஹாத் பண்ணும். அப்போ அதே மாதிரி முர்த்தத்தை வந்து மரண தண்டனை கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. முர்த்தத்னா மதம் மாறினவங்க, மதம் மாறினவங்களுக்கு மரண தண்டனை ஏன் கொடுக்கணும் அப்படின்னா ஹிஃபுதுத்தீன் அங்க முக்கியம். அப்போ முதலாவது சரியத்தினுடைய உயர் இலக்கு வந்து ஹிஃபுதுத்தீன். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஹிஃபுதுன் நப்ஸ், உயிரை பாதுகாக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு சட்டம் சொன்னா அந்த சட்டத்துக்கு பின்னால உயிரை பாதுகாக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும். கிசாசுங்கிற சட்டத்தை ஏன் மார்க்கா நமக்கு வலியுறுத்தி கொடுத்திருக்குது அப்படின்னா அந்த சட்டத்துக்கு பின்னால உயிரை காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு இலக்கு இருக்குது. புரிஞ்சுங்களா? இதே மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க எடுத்துக்கலாம். அது மாதிரி மூணாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஃபுதுன் நசப் அல்லது ஹிஃபுதுல் இர்ல் அல்லது ஹிஃபுதுன் நஸ்ல், மூணு விதமா சொல்லுவாங்க. அதாவது குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றுவது அல்லது வழித்தோன்றல்களுடைய தூய்மையை காப்பாற்றுவது, அதே மாதிரி அடுத்தவருடைய மானத்தை பாதுகாப்பது. உதாரணமா ஒரு ஆள் மேல அவதூறு சுமத்தக்கூடாதுன்னு இருக்கு. அவதூறு சுமத்துறது, அவதூறு சுமத்துனா என்ன தண்டனை? கதுஃபுல் முஹ்சனாத். என்ன தண்டனை? எண்பது கசையடி அடிக்கணும்னு இருக்கு. ஏன் அந்த சட்டம் அப்படின்னா, ஒரு ஒரு மூமினுடைய மானம் பெருசு. அப்ப தேவையில்லாம அவங்க மேல கற்பொழுக்கத்தினுடைய குற்றச்சாட்டை வைக்கக்கூடாது, நியாயம் இல்லாம வைக்கக்கூடாது. அதே மாதிரி தான் வேறு சில சட்டங்கள் இருக்கின்றன. இப்ப அதுக்கு பின்னால ஃபுல்லா என்ன நோக்கம் இருக்கு? உதாரணமா ஜினா செய்யக்கூடாது, அப்படி செஞ்சா வந்து கல்லறி தண்டனை, கல்லறி மரண தண்டனை அல்லது கசையடி தண்டனை. ஏன் அப்படின்னா நசபு பாதுகாக்கிறது நோக்கம். இல்லாட்டி என்ன ஆயிரும்னு சொன்னா இந்த சமூகம் அதாவது ஃபித்னாவுக்குரிய சந்ததிகளை பெற்று எடுத்து விடும். அப்போ அது நோக்கம். அதே மாதிரி அடுத்து ஹிஃபுதுல் மால் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அடுத்தவருடைய செல்வத்தை பாதுகாப்பது. இப்போ உதாரணமா திருடுனா வந்து கையை தரிக்கணும்னு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு பின்னால் உள்ள நோக்கம் என்ன? ஹிஃபுதுல் மால். ஏன்னா அடுத்தவர்களுடைய பொருள் என்பது ரொம்ப முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அவனுடைய பொருள் உன்னிடத்திலிருந்து பறிக்கப்பட்டால் அதற்காக நீ சண்டை போடலாம், அதற்காக நீ போராடலாம். ஒரு சஹாபி கேட்கிறாருல்ல, என் பொருளை ஒருத்தர் பறிக்கிறதா என்ன செய்ய முடியும்? சண்டை போடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அவன்கிட்ட போராடு அப்படிங்கிறாங்க. போராடி நான் அவனை கொன்னுட்டா அவன் நரகத்துக்கு போவான் அப்படின்னா, என்ன அவன் கொன்னுட்டா நீ சொர்க்கத்துக்கு போவான்னாங்க ரசூலுல்லாஹ். அப்போ கையை வெட், அதாவது தண்டனை, அந்த தண்டனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் வந்து ஹிஃபுதுல் மால். அதே மாதிரி ஹிஃபுதுல் அக்கல்னு ஒண்ணு இருக்குது, அறிவை பாதுகாப்பது. உதாரணமா மது அருந்தக்கூடாதுன்னு சட்டம். மது அருந்துனா என்ன செய்யணும்? அதுக்கும் கசையடி தண்டனைன்னு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் மது அருந்தும் போது அவன் தன்னுடைய அறிவை இழக்கிறான். அறிவு இழப்பு என்பது எங்க எங்கேயும் இருக்கக்கூடாது, புரிஞ்சுங்களா? சில குறிப்பாக சில சந்தர்ப்பங்கள், உதாரணமா இந்த பிளைட் ஓட்டுறவங்க, அது மாதிரி ட்ரெயின் ஓட்டுறவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யக்கூடாது, ஆல்கஹால் எடுத்துக்கூடாதுன்னு சட்டமே இருக்குது. ஏன்னா அறிவை இழக்கக்கூடாத சந்தர்ப்பங்கள்னு அதை வச்சிருக்கிறான் கவர்மெண்ட், உலக நாடுகளுடைய அரசாங்கம் வச்சிருக்குது அதை. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்திலையும் என்ன செய்யக்கூடாது, ஒரு மனுஷன் அறிவை இழக்கக்கூடாதுங்கிறதுனாலதான் இந்த சட்டத்தை, இந்த இலக்கை மார்க்கம் தீர்மானிக்கிறது. எனவே ஷரியத்தினுடைய எந்த சட்டமாக இருந்தாலும் அந்த சட்டங்களுக்கு பின்னால் இந்த ஐந்து பாதுகாப்புகளில் ஒன்று நோக்கமாக இருக்கும். நீ எந்த சட்டத்தை சொன்னாலும் சரி, இந்த அஞ்சுல ஒண்ணு அங்க என்ன செய்யும், கண்டிப்பா அங்க இருக்கும். அப்போ இதை அடிப்படையாக வச்சுதான் மார்க்கத்தினுடைய சட்டங்களை தொகுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க பேசுனீங்க நிறைய விஷயங்களை, இங்க பேசின உலமாக்களுடைய அந்த சட்ட திட்டங்களுக்கு பின்னால நீங்க ஒண்ணு ஒண்ணுல என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த அஞ்சுல ஒண்ணை பொருத்தலாம். உதாரணமா தாய்ப்பால் வங்கி தாய்ப்பால் வங்கி தேவையில்லைங்கிற மாதிரி தான் மௌலானா கருத்து சொன்னாங்க, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல வந்து நசபு வந்து குழப்பி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பையன் நூறு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, தாய்ப்பால் அங்க கலந்துதான் வைப்பாங்க. கதீஜாட்ட இருந்து பால் பால் வாங்கி கதீஜாட்ட பால் அப்படின்னு சொல்லி அங்க எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. கதீஜா கொடுத்தது, கண்ணம்மா கொடுத்தது, கன்னிமேரி கொடுத்தது, எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து அங்க வச்சிருப்பாங்க. இப்போ அதனால மொத்தமா அங்க என்ன சேர்க்கப்பட்டுருது. அதே மாதிரி அங்க அந்த அந்த வங்கியிலிருந்து வாங்கி குடிக்கிற அவங்க அந்த பதிவு அங்க இருக்காது, யார் வேணாலும் குடிப்பாங்க. கடைசியில என்ன ஆகும்னா, பால் கொடுத்த தாயே கல்யாணம் முடிக்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துடலாம், அல்லது அந்த தாயினுடைய பிள்ளைய கல்யாணம் முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடலாம். அப்ப இந்த நோக்கங்களுக்கு ரெண்டாவது இன்னொரு விஷயம், வங்கி இருக்குதுங்கிற நோக்கத்துல ஏற்கனவே பெண்கள்கிட்ட வந்து இந்த அவங்களுடைய அழகின் மீது அதிகமான கான்சியஸ் உள்ளவங்களா இருப்பாங்க. அதை வந்து விட்டு கொடுக்கறது அவங்களால முடியாது. அதனால சில பெண்கள் வந்து தங்களுடைய அழகை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பாலை கொடுக்கறது இல்லைன்னு கேள்விப்படுறோம். அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வங்கி என்பது பெரிய வரப்பிரசாதம். இங்க இருந்து லிட்டர் லிட்டரா பாலை வாங்கி என்ன செஞ்சிடலாம், கொடுத்து முடிச்சிடலாம். அப்ப இந்த மாதிரியான ஒரு போக்கு என்ன செய்ய ஏற்படும். ஏற்கனவே இந்த ஐ ஐவிஎஃப் பத்தி மௌலானா சொன்னார். ஐவி ஐவிஎஃப் மூலம் நடிகை நடிகர் நடிகைகள்ல அதே மாதிரி பிரபலங்கள்ல நிறைய பேர் தங்களுடைய அந்த அழகு கான்சியஸ்னால குழந்தை பெத்துக்கிறதே இல்லை. என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கணவனுடைய விந்தணு, மனைவியினுடைய முட்டை, இந்த ரெண்டையும் இன்னொரு தாய், வாடகை தாய் மேல அப்படித்தான் குழந்தை பெற்றிருக்காங்க. நீங்க பிரபலமான சில தமிழ் நடிகைகளை கூட நீங்க என்ன செய்யலாம், இந்த விஷயத்துக்குள்ள பொருத்தி பார்க்கலாம். அழகுங்கிற கான்சியஸ்னால, அதனால கிடைக்கக்கூடிய வருமானத்தை இழக்கக்கூடாதுங்கிற கான்சியஸ்னால, அதாவது உறவுங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். அது தானா வலிச்சு பெத்தெடுத்தா தான் அது அந்த உறவுங்கிறது நிலைக்கும். ஆனா அதை கூட மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு கமர்ஷியலாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். அப்ப நீங்க இந்த இந்த மாதிரியான சட்டத்திட்டங்களுக்கு பின்னால நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நான் சொன்ன இந்த அஞ்சு உயர் இலக்குகள்ல ஏதாவது ஒண்ணு என்ன செய்யும், அங்க இருக்கும், இல்லாம என்ன செய்யாது, இருக்காது. இந்த ஐவிஎஃப்லயும் அதே ஹிஃபுதுல் நசபு தான், ஹிஃபுதுல் நசல் தான் அந்த இடத்துல முக்கியமான நோக்கம். அதே மாதிரி கடன் போக்குவரத்துலாம் சொன்னாங்க. கடன் போக்குவரத்துக்கு பின்னால இருக்கக்கூடியது ஹிஃபுதுல் மால், புரிஞ்சுங்களா? இன்னைக்கு வந்து பேங்க் வட்டியை வந்து அனுமதிக்கக்கூடிய இடத்திற்கு சில அறிஞர்கள், அந்த அறிஞர்கள் வந்து மார்க்கம் படித்த அறிஞர்களை நான் சொல்லவில்லை, சில சமூகவியல் அறிஞர்கள் பேங்க் வட்டில அனுமதிச்சாதாங்க உலகத்துல வாழ முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அதை என்ன என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரியான கல்லூரி மதரசாக்களுடைய விழாக்கள்ல சிறப்பு அழைப்பாளர்களாக அவங்க அழைக்கும் போது அங்கேயே இந்த கருத்துக்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதுக்கு அவங்க குர்ஆன் ஆயத்தையும் ஆதாரமா சொல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு அறிஞர், பேரை சொல்ல தேவையில்லை, ஒரு ஒரு பட்டமளிப்பு விழாவில், ஆலிம் பட்டமளிப்பு விழாவில், முக்கியமான ஒரு மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவில் இந்த கருத்து சொல்றாரு. பேங்க் வட்டிங்கிறது குறைஞ்ச வட்டி தானே, அதெல்லாம் வந்து அப்பதானே சம்பாதி சம்பாதிக்க முடியும், வருமானத்தை உயர்த்த முடியும். கவர்மெண்டே அந்த நோக்கத்துல தானே அதை கொடுக்குறான். நீங்க குர்ஆன்ல கூட இருக்குது இல்ல, பன்மடங்காக பல்கி பெருகும் வட்டியை தானே சாப்பிடாதீங்கன்னு குர்ஆன் சொல்லுது. அப்போ ஆயத்து ஆயத்தை கூட சேர்த்து வச்சு என்ன செய்யுது சொல்றது. அப்போ இதை அந்த இடத்துல பேசியிருக்காங்க. ஆனா பெரிய கசாமசான ஆயிப்போச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு விளக்கம் சொன்னாங்கிறது வேற விஷயம். இப்ப பாருங்க, இப்படி அரைகுறை ஆய்வோடு இந்த மாதிரியான கருத்து சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். எப்படி வந்து மது மூன்று மூன்று காலகட்டங்களில், அதாவது மூன்று படித்தரங்களில் ஹராமாக்கப்பட்டுச்சோ அது போலதான் வட்டியும் மூன்று விதமான படித்தரங்களில் ஹராமாக்கப்பட்டுச்சு. உங்களுடைய நாலேஜுக்காக சொல்றேன், மூணு படித்தரங்கள் தான் ஹராமா ஹராமாக்கப்பட்டுச்சு. குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வட்டி அனுமதி அப்படிங்கிற ஆயத்தும் இருக்கும். வமா ஆத்தைத்தும் மின் மிர் ரிபன் லியர்புவ ஃபி அம்வாலின் நாசி ஃபலா யர்பு இன்தல்லாஹ். நீங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய வட்டி அல்லது வாங்கக்கூடிய வட்டி அல்லாட்ட வளராது. ஆனால் நீங்கள் நன்மையை எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய ஜக்காத்து அல்லாட்ட வளரும். ஃபௌலாயிக ஹுமுல் முதுஇஃபூன், பல்கி பெருகும். அப்ப தர்மம் பெருகும், வட்டி பெருகாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வட்டி பெருகாதுன்னு தான் சொல்றானே தவிர வட்டி கூடாதுன்னு சொல்லல அல்லாஹ். இந்த ஆயத்தை எடுத்துக்கிட்டு வட்டி கூடாதுன்னு சொல்ல முடியுமா? இருந்துச்சு ஒரு காலத்துல. அப்போ அந்த வட்டியின் மீது ஒரு சின்ன வெறுப்பை உண்டாக்குவதற்கு, ஒரு அருவருப்பை உண்டாக்குவதற்கு இறைவன் இந்த இந்த வார்த்தையை சொன்னான், அது வளராதுப்பா அப்படின்னு சொன்னான். அதுக்கடுத்து ஒரு காலகட்டம் வந்துச்சு. அந்த காலகட்டத்துல சொன்னா வட்டிங்கிறது இஸ்ரவேலர்களுக்கு தடுக்கப்பட்டிருந்துச்சுப்பா, அவன் அந்த சட்டத்தை மீறினா, அதனால அவனுக்கு நம்ம நிறைய தண்டனை கொடுத்தோம் அப்படின்னு நல்லா சொன்னான். வாஹதிஹிமுர் ரிபா வகதுனுஹு ஆயத்துல வரும்ல, சூரத்துல் மாயிதால ஒரு ஆயத்து வரும். அதாவது இஸ்ரவேலர்களுக்கு, யூதர்களுக்கு நாம ஏன் வந்து தண்டனை கொடுத்தோம், ஏன் நாம ஏன் அவங்கள வந்து மோசமா நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லும் போது அவங்க அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து மக்களை தடுத்தார்கள் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது வாஹதிஹிமுர் ரிபா, வட்டி வாங்கினதுனாலையும் அவங்களை நாம என்ன செஞ்சோம், அப்படி கீழானவர்களாக ஆக்கணும் அப்படின்னு நல்லா சொல்லுவான். ஆனா வகது நுஹு அன்ஹு, அந்த வட்டி வாங்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தடுக்கப்பட்டிருந்துச்சு, மீறி வாங்கினா அப்படின்னு அல்ல. அப்ப இன்னொரு சமூகத்துக்கு சொல்லப்பட்ட அந்த தடையை இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் சொல்லி காட்டி அந்த அருவருப்பை இன்னும் கொஞ்சம் அல்லாஹ் என்ன செய்யறான், அதிகப்படுத்துறான். அடுத்து மூணாவது ஒரு காலகட்டம். அந்த மூணாவது காலகட்டம் தான் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅக்குலுர் ரிபா அல்லாஃப முலாஃபா, பன்மடங்காக பல்கி பெருகும் வட்டியை நீங்கள் உண்ணாதீர்கள் அப்படி. அப்ப நிறைய வட்டி வாங்காத, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வரான். கடைசியில தான் அல்லாஹ் என்ன சொன்னான்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன் ஃபஇல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ். அல்லாஹ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, அச்சம் இருந்தா நீங்க முதல்ல மட்டும் வாங்கிக்கோங்க, வட்டியை விட்டுருங்க. வட்டியை நீங்க விடுறதுக்கு தயார் இல்லைன்னா ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்ட்டையும் ரசூல்ட்டையும் சண்டை போடுறதுக்கு, போர் போரிடுவதற்கு வார் டிக்ளேர் பண்ணுங்க போர் பிரகடனம் பண்ணுங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த ஆயத். அப்போ இவ்வளவு விஷயம் இருக்குது, நாலு கட்டம். எப்படி மதுவுக்கு நாலு கட்டமோ அது போல இதுக்கும் நாலு கட்டம் இருந்துச்சு. ஆனா இந்த பின்னணி எதையுமே புரிஞ்சுக்கிடாம ஒரு பட்டமளிப்பு விழாவுல வச்சு இது கூடும்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்து இப்போ என்ன என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி அறிஞர்கள் சொல்றது மக்கள்கிட்ட சீக்கிரமா போய் என்ன செஞ்சிடும், பதிஞ்சிரும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஆய்வாளர் வேற பேர் இருக்கும். அவங்க என்ன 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 ஆய்வு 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 இருப்பாங்க, பெரும்பாலும் தமிழ் புஸ்தகத்திலிருந்து சில சில விஷயங்கள் படிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப எனவே இந்த மாதிரி பின்னணியில நிறைய சமூகத்திற்கு ஒவ்வாத நிறைய கருத்துக்கள் போய் சேர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன். மெடிக்கல் ரீதியாக இன்னைக்கு நிறைய விஷயங்கள் ஹலாலுங்கிற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனா ஹலால் அல்ல அது. அதனால என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, மனிதனுடைய உண்மையான மாண்பும் மரியாதையும் கீறி கிழிக்கப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது. அதுதான் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றேனே, இந்த ஸ்டெம் செல் தெரப்பின்னு ஒரு தெரப்பி ஒண்ணு இருக்குது. ஒண்ணுமில்ல, அது என்னன்னு சொன்னா, அந்த தொப்புள் கொடி இருக்கு பாருங்க, தொப்புள் கொடி, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு தொப்புள் கொடி, அந்த தொப்புள் கொடியிலிருந்து ஒரு ஒரு பொருளை என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. எடுத்து இன்னைக்கு கூட அதை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இதை தாயத்தெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம் நம்ம. ஆனா என்ன அப்படின்னா, அந்த பொருள் அதிலிருந்து தான் அந்த கருவே உருவாச்சு. பெண்ணுடைய முட்டையும் ஆணுடைய விந்தணுவும் சேர்ந்து கரு அணுவாக, அதாவது அலக்கா அலக்காவாக மாறுது. அந்த அலக்காவாக மாறி கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து ஒரு மூணு வாரம் நாலு வார கருவாக மாறும்போது அது அதுதான் என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி சொன்னா ஒரு மனிதனாக உருவாக போகுது. அதாவது முடி உள்ள, நகம் உள்ள, சதை உள்ள, எலும்புள்ள, பல்லுள்ள, கண்ணுள்ள ஒரு பெரிய மனிதனாக மாறப்போகுது. அப்ப பின்னால் ஒரு ஒரு பெரிய மரமாக மாறுவதற்கு தேவையான விதையில எந்த வீரியம் இருக்குமோ அந்த வீரியம் அந்த நாலு வார கருவுல இருக்கும். புரிஞ்சுங்களா? குழந்தை ஃபுல்லா பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, வளர்ந்துருச்சு. முடி வளர்ந்துருச்சு, பல்லு வளர்ந்துருச்சு, கால் வளர்ந்துருச்சு, நகம் வளர்ந்துருச்சு, எல்லாம் வளர்ந்துருச்சு. அப்ப அந்த பொருளுடைய அந்த இது இருக்கு பாருங்க, ஸ்டெம் செல் சொல்லக்கூடிய அந்த குருத்தணு, அதனுடைய வீரியம் வந்து பிறந்ததுக்கு பிறகு குறைஞ்சிரும். ஆனா நாலு வார கருவுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். என்ன அப்படின்னா, பிறந்ததற்கு பிறகு தொப்புள் கொடி தூரத்துக்கு போடுவாங்க பாருங்க, அதுல இருந்து தான் அதை எடுப்பாங்க. ஆனா அது வீரியம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த இந்த தெரப்பி பண்றதுக்காக வேண்டிய செயற்கையாக வளர்த்து அதுக்குன்னு ஆளுகளை வாடகை தாய்களை புடிச்சுக்கிட்டு வளர்த்து நாலு வாரத்துல அபார்ஷன் பண்ணி அந்த பொருளை, அந்த ஸ்டெம் செல் சொல்லக்கூடிய அந்த அது வந்து எங்க இருக்கும்னா ரத்தம், கொழுப்பு, இந்த மாதிரியான பொருள் வந்து பிரிச்சு எடுப்பாங்க அந்த செல்லை. அப்போ அதுக்காகவே கருக்கலை பண்றாங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை அனுமதிக்கன்னு வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, மெடிக்கல்ங்கிறது வந்து இன்னைக்கு ஹெல்த்துங்கிறது வந்து ஒரு பெரிய மாஃபியாவா போச்சு.
நம்மெல்லாம் கொரோனாவை பார்த்தோம். கொரோனாவுல வந்து நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டோம் ஏதோ ஊரெல்லாம் அடங்கி போயிருக்குது, ஊரெல்லாம் தடை போட்டிருக்காங்கன்ட்டு. ஆனா அந்த காலகட்டத்துல பெரிய மெடிக்கல் மாஃபியா நடந்திருக்குன்னு சொல்றாங்க. நிறைய உறுப்புகள் விற்கப்பட்டிருக்கிறது, அதற்காக வேண்டிய கூட சில பேர் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துச்சு. அது எவ்வளவு தூரம் உண்மை பொய்ங்கிற அந்த இடத்துக்கு நான் போகல, ஆனா வந்துச்சு. அப்ப நீங்க புதிதாக ஒரு சிகிச்சைக்கு, புதிதாக ஒரு விஷயத்திற்கு மார்க்கம் அனுமதிக்காத ஒன்றை ஒன்றின் பக்கம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னா அது கடைசியில என்ன ஆகும்னா மனிதனுடைய மாண்பையை குலைக்கக்கூடிய அளவுக்கு உலகத்து கர்ரம்னா பணி ஆடங்கிறது குத்தி கிழிக்கப்பட்டு விடும், அது சிதைக்கப்பட்டு விடும். அப்ப அந்த மாண்பு மரியாதையெல்லாம் எங்கேயோ போயிடும். அந்த மாதிரியான ஒரு இடமாக இன்றைக்கு மருத்துவ உலகம் வந்து நிற்கிறது. ஆனா மார்க்கத்தை படிச்ச, மார்க்கத்தின் மீது அக்கறை உள்ள அந்த மாதிரியான மருத்துவர்கள் இந்த வேலையை செய்யவே மாட்டாங்க கண்டிப்பா. ஆனா எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எனவே இந்த சமூகத்திற்கு இது போன்ற நவீன மசாயல்கள் விஷயத்துல நாம அதிகமான வழிகாட்டல் கொடுக்க வேண்டிய தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த வகையில இங்க வந்தவங்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு விட்டுருக்காங்க அப்படிதான் நீங்க அதை புரிஞ்சுக்கிறணும். இதை நீங்க விரிச்சுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. அவங்க லேசா தெளிச்சு விட்டுருக்கிறாங்க. அதே மாதிரி அக்கீதாவை பத்தி சொன்ன முஸ்தபா மஸ்லை அவரும் தெளிச்சு தெளிச்சு தான் விட்டுருக்கிறார். நிறைய நேரம் பேச வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம். எழுபத்தி ரெண்டு கூட்டம் எப்படி புரியுது, கண்டிப்பா அதெல்லாம் நம்ம படிக்கணும். அப்ப படிச்சா தான் பழைய காலத்தினுடைய அந்த குழப்பவாதிகளுக்கும் நவீன கால குழப்பவாதிகளுக்கும் இடையில என்ன டச்சப் இருக்குதுன்னு தெரியும், எந்த வகையில இவங்க அவங்களோட ஒத்து போறாங்கிறது தெரியும். உன்யா மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லா அவங்களுடைய நூல் உன்யாவுல வந்து அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தையும் சொல்லுவாங்க. சொன்னார்ல, ஆறு முதன்மை கொள்கை பிரிவினர்கள், இந்த ஆறுல இருந்து எப்படி எழுபத்தி ரெண்டு வருதுங்கிறத ஒன்னா பிரிச்சு காட்டியிருப்பார். அந்த ஒன்னொன்னுக்கு இடையில என்ன வித்தியாசங்கிறதையும் செய்வார், சொல்லியிருப்பார் அதுல. அப்ப எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சமூகத்திற்கு தேவையாக இருக்கிறது. அதையும் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய, உருவாகி வரக்கூடிய எதிர்கால ஆலிம்களாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிக அதிகமான தேவை இருக்கிறது. காலத்தின் அருமை கருதி, தேவை கருதி ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக, கருத்தரங்கமாக இதை நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இந்த உரைகள் எல்லாம் எழு எழுத்து வடிவத்தில் வந்ததற்கு பிறகு எனக்கும் அதனுடைய ஒரு காப்பியை நீங்க தருவீங்கிற எதிர்பார்ப்போட நான் இந்த அவையை நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நாம் இங்கு செலவழித்த நேரத்தை நம்முடைய மீசான் தட்டில் வந்து பலனுள்ள ஒரு நேரமாக, பயனுள்ள நேரமாக அல்லாஹ் ஆக்கியருள வேண்டும் என்கின்ற துவாவோடு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.